அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு வந்து நம்ம அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப மூத்த சீடர்னு சொல்லலாம். ஐயாவோட பல வருஷம் வந்து பழகி ஐயா கூடயே வேலை பார்த்த சீடர்னு சொல்லலாம். ஸோ ஐயா கூட பழகி ஐயா கூட வேலை செஞ்சு இந்த ஆசிரமம் வந்து வளரும் பொழுது ஐயா கூடவே வந்து உபதேசம் வாங்கி ஐயா கூட வெகு நாளாக வந்து பழகி ஐயா சமாதி ஆகிற வரைக்கும் இருந்து இப்பயும் வந்து ஆசிரமத்துக்கு வந்து ஐயாவுடைய கொள்கைகளை வந்துட்டு வழிகாட்டி எப்படி பண்ணணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும் இந்த ஆசிரமத்தை, அது எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு வந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து சொல்படி இவரை வந்துட்டு உபதேசமும் கொடுக்க சொன்னார். ஸோ இவர் வந்து உபதேசமும் கொடுத்துக்கிட்டு வாங்க. இன்னைக்கு வந்துட்டு சொன்ன மாதிரி நம்ம வந்து உபதேச குரு பிரம்மஸ்ரீ சரவணகுமார் சுவாமியை தான் மீட் பண்ண போகிறோம். ஐயா வந்து நிறைய பேர் வந்து சீடர்கள் வந்து ஐயா வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விக்கு ஐயா நிறைய பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பதில்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு தொகுப்பாகவே வந்து சரவணகுமார் சாமி வந்து புக்காக ரெடி பண்ணி இப்போ நம்ம ஆசிரமத்தில் வந்துட்டு அந்த புக்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய கேள்விகளை வந்துட்டு இவர் உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து சில கேள்விகள் ஐயா கிட்ட இவரே கேட்டு அதை பதிலை வாங்கி ஒரு அழகான ஒரு தொகுப்பாக ஒரு 7 அத்தியாயம் இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு புக்காக வந்து ஐயாவுடைய சீடர்களின் கேள்வியும் குருவின் பதிலும் வந்துட்டு அந்த தொகுப்பே போட்டிருக்காரு. நம்ம சேனலில் வந்து டெய்லி காலையில் வந்து அந்த கேள்வி பதிலை கூட வந்து ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, நேரம் கடத்தாமல் வந்துட்டு நம்ம வந்துட்டு உபதேச குரு பிரம்மஸ்ரீ சரவணகுமார் சாமி கிட்ட வந்துட்டு பேசுவோம். ஆத்மானக்கம் சாமி.
அவங்ககிட்ட அவர் பேசுனதை பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு வாங்கி எழுதுனதுதான் அந்த புக்ல நிறைய இருக்கும் உங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னா அது மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கும் அந்த திறமை இருக்குது, உங்களாலையும் பேச முடியும். ஆனா எதுன்னா நீங்க அந்த பாடத்துல பிடிக்கணும். பாடத்தை நீங்க யார் ஒருத்தர் ஒழுங்கா செய்யறாங்களோ அவங்க நேர்கோட்டுல நிற்பாங்க, அவங்க இப்படி அப்படி சாய மாட்டாங்க, அவங்களுக்கு தான் உண்மை விளங்கும். சும்மா பாடம் போய் உட்காந்து உட்காந்துட்டு எழுந்து எழுந்துட்டு வந்தா 1 மணி நேரம் உட்காந்து 2 மணி நேரம் உட்காந்துன்றதுலாம் பிரயோஜனம் கிடையாது. அந்த 2 மணி நேரம் 1 மணி நேரத்துல எப்படி உட்காந்தீங்க, ஏதா உட்காந்தீங்கன்னு உட்காந்தீங்கன்னா தான் தெரியும். அப்பதான் உங்ககிட்ட அவர் கனெக்ட் ஆவாரு. இல்லைன்னா கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. முதல்ல நீங்களே நீங்க பாடம் பண்ணும்போது பாடம் பண்ண பாடம் பண்ண என்ன ஆகும்னா உங்க ஆன்மாவே உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடும். அப்பவே உங்களுக்கு பாதி விளக்கங்கள் புரிஞ்சிடும், பாதி கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் அப்பயே என்ன கொஸ்டின் வந்தாலும் உடனே உங்களுக்கு ஆன்சர் வரும்.
அப்பவே தெரிஞ்சுக்கணும் நம்ம வேற ஏதோ ரூட்ல மாறுறோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஐயாவை அப்படிதான் உங்களால அந்த நேர்கோட்டில் நிக்க முடியும்.
படிக்கணும்னா
அப்பதான் நிக்க முடியும். அப்பதான் அந்த அந்த ஐயாவோட கேள்விகளுக்கெல்லாம் எப்படி ஆன்சர் வருன்றது உங்களுக்கு விளங்கும். இதுதான் உண்மை சாமி.
நீங்க வந்து இந்த புக்கு எழுதுனீங்க, சீடர்களின் கேள்வியும் குருவின் பதிலும்.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி,
அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப கஷ்டமான வேலை.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி,
ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் எடுத்து அது நிறைய வீடியோவும் பார்க்கணும், ஐயா கிட்ட மணிக்கணக்காக பேசி அதை எடுக்கணும்.
ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி,
நீங்க அப்போ வந்து வேலைக்கும் போய்கிட்டு இருந்தீங்க, பிஸி ஷெடியூல்ல இருந்தீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி,
ஓகே, அப்படி இருக்கிறச்சே உங்களுக்கு ஏன் அந்த தூண்டுதல் வந்தது? எப்படி வந்து இந்த புக்கை வந்து எழுதணும்ன்ட்டு உங்களுக்கு மனசுல வந்து எழுதுனீங்க?
ஆமா சாமி. இந்த கொரோனா வந்தது சாமி.
ம்
கொரோனா வந்து உலகத்தையே ஒரு ஆட்டி படைச்சது. அப்போ ஐயா வந்து விளக்கம் சொல்லிருக்காரு எல்லாருக்கும், இந்த கொரோனாவை எப்படி எதிர்கொள்ளணும்னு சில விளக்கங்கள்லாம் சொன்னார். கடைசியில ஜஸ்டிஃபை ஆனது அதுதான்.
ம்
ஆக்சுவலி என்ன கடைசியில ஃபைனலைஸ் ஒரு, ஏன்னா அப்போ வந்து நமக்கு புதுசு கொரோனான்றது புதுசு நமக்கு, சளிங்கிறது பழசு நமக்கு. அதுக்கு தான் பேர் புதுசா பேர் இவங்க வச்சாங்க, கொரோனான்னு வச்சாங்க. சளிக்குன்றது பழசு. நான் ஏற்கனவே வீசிங் ப்ராப்ளம் உள்ளவன் நான். அப்பவே சொல்லுவாரு, நல்லா ஓட்டுன்னுவாரு. மூச்சு நல்லா ஓட்டுப்பா, மூச்சு உள்ள ஓட்டுனா இந்த நுரையீரல இருக்கிற சளியெல்லாம் கரைஞ்சதுன்னா உனக்கு அந்த இது குறைஞ்சிரும், அதாவது அந்த வீசிங் வந்து குறைஞ்சிரும் உனக்கு அப்படின்னாரு.
ம்
இது எந்த அளவுக்கு இதெல்லாம் நீங்க எல்லாம் எடுத்துப்பீங்க எடுத்துக்க மாட்டீங்க எனக்கு தெரியல. நான் ஒரு வீசிங் பேஷண்ட்டு. ஆரம்பத்துல போகும்போது நான் CO2 welding பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வீசிங்கே இல்லை. கிட்ட எவ்வளவு நாள், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வீசிங் இல்லை, 15-18 வருஷமா வீசிங் இல்லை எனக்கு. ஐயா கிட்ட பாடம் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து வீசிங்கே இல்லை.
பாடம் பண்ண ஆரம்பிச்சு.
ஆரம்பத்துல படிப்படியா குறைஞ்சது, கொஞ்ச நாள் வச்சு இப்போ ஆனா அந்த பம்ப் இப்போ வச்சிருக்கேன். நம்பிக்கை இல்லாம, ஐயா மேல நம்பிக்கை இல்லை, என் மேல எனக்கு நம்பிக்கை இல்லாம வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா திடீர்னு ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
சப்போஸ் இப்போ நம்ம சாம்பிராணி வந்துச்சுன்னா உடனே அதுக்கு எஃபெக்ட் ஆகிடும் எனக்கு. அதனால அது எமர்ஜென்சிக்காக நான் வச்சிருக்கேன் நான் அதை. ஆனா இது வரைக்கும் நான் அந்த அந்த இதுவை இது யூஸ் பண்ணது கிடையாது, இதுவும் பண்ணது கிடையாது. அப்போ அது என்ன காரணம் அப்படின்னா அந்த பாடம் வந்து அந்த மாதிரி பாடத்தை பண்ணும்போது நான் எழுதினேன், சாமி இது மாதிரி சாமி நான் ஸ்லோகங்களை எழுதினேன். ஐயா என்னோட புக்ல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், காற்றே கடவுள், அப்புறம் ஒரு நேரத்துல காற்றே கடவுள்னுவாரு, ஒரு நேரத்துல உணவே கடவுள்னுவாரு.
ம்
இது மாதிரி ஸ்லோகங்களை எழுதினேன். எழுதி அவருக்கு ஆரம்பிச்சேன். குருவை பத்தி அது மாதிரி ஐயா சொன்ன வார்த்தைகள் தான் அதில் பத்தி எழுதி அமிச்சேன். இப்படி எழுதாதப்பா, புக்கா எழுதுனார், புக்கு எழுதுனார்.
ம்
அந்த புக்கு எழுத ஆரம்பிச்ச பிறகு அந்த கொரோனா 2 மாசத்துல, அந்த 2 மாசமும் அவர்கிட்ட நான் ஸ்பெண்ட் பண்ணேன்.
ம் ம் ம்
இந்த 2 மாசமும் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 6 மணி நேரம் அவர்கிட்ட நான் பேசுவேன்.
ம் ம்
இது எழுதியிருக்கேன் சாமி, எப்படி எழுதியிருக்கேன்னு சொல்லுவாரு. இது கொஸ்டின் சாமி, இது ஆன்சர் சாமி, கரெக்டா சாமி, எல்லா கொஸ்டினுக்கு அவர்கிட்ட ஆன்சர் எழுதுனதெல்லாம் கரெக்டாக ஆன்சர் கரெக்ட் பண்ணி அவருக்கு பேசுனதை வச்சோம். அவர்கிட்ட அந்த எழுதுனதையும் அவர் பேசுனதே திருப்பி அவர்கிட்ட அவர்கிட்ட சொன்னப்ப இதை எப்படி கரெக்ட் பண்ணி, எப்படி கரெக்ட் பண்ணின்னு சொல்லி அவரோட கைடன்ஸ்ல தான் ஃபுல்லா சாமி எழுதுன சாமி அதை புக்கா.
ம் ம்
அது ஒரு ஒரு கேள்விக்கும் பதிலுக்கும் அவர் விளக்கம் கொடுப்பார். இப்படி இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லுவார். அது தான் பார்த்து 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 எழுதுனது.
ஸோ இந்த பாடம் பண்ணதுனால உங்களுக்கு அந்த வீசிங்கன்ற பிரச்சனை கம்ப்ளீட்டா வந்து ம் ம் ம்
100% போயிடுச்சு சாமி. இப்போ எனக்கு 100% போயிடுச்சு. அந்த தாக்கம் இருக்குதானா?
ம்
ஆனா நான் மருந்தெல்லாம் எடுத்துக்கிறது கிடையாது சாமி. நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆச்சு சாமி நான் மருந்து எடுத்துக்கிறது சாமி. என்னைக்காவது தான் சொல்றேன், இந்த மாதிரி ஏதாவது இந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் சரியில்லாத பட்சத்துல எதையாவது போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா, அதாவது சப்போஸ் இப்போ இந்த மாதிரி லேட் ஆகி போச்சு, இப்போ பனி நிறைய பெய்யுது, அப்போ லேசா தெரியுற மாதிரி தெரியும். அப்போ நான் மருந்து எடுத்துக்கிறது கிடையாது. நான் ரெண்டு ஓட்டு ஓட்டுவேன், சும்மாவே ரெண்டு ஓட்டு ஓட்டுவேன், நல்லாவே தெரியும் எனக்கு. ரெண்டு ஓட்டு ஓட்டுவேன். ஈவன் நல்லா உடம்பு நல்லா இல்லாத டெம்பரேச்சர் அதிகமா இருக்கிற நேரத்துல கூட எனக்கு ரொம்ப டெம்பரேச்சர் இருக்குது, உடம்பு கஷ்டமாகுதுன்றப்போ சும்மாவே உட்காந்து ரெண்டு ஓட்டு ஓட்டின்னு இருப்பேன். ஓட்டுனேன்னா எனக்கு ஒரு நிதானம் தெரியும் எனக்கு நல்லாவே. என்ன என் உடம்புல நான் என்ன மெடிசன் சாப்பிட்றேன், என்ன மாதிரி ஆகுதுன்றதெல்லாம் எனக்கு தெரியும். இதனால இந்த படத்துல தான், வேற எதாலையும் கிடையாது.
சாமி, நீங்க வந்து சொன்னீங்க ஐயா வந்து இங்க வந்து ஆசிரமம் கட்டினாரு, டொனேஷன் வந்து நீங்க உபதேசம் வாங்குறதுக்கு முன்னாடியே கொடுத்தீங்கன்ட்டு. ஐயாவுடைய முக்கியமான குறிக்கோள் இந்த ஆசிரமம் கட்டுறதுக்கான நோக்கம் என்ன?
அதாவது ஐயாவோட குறிக்கோள் ஆசிரமத்துல, அதாவது ஆரம்பத்துல ஐயா எப்படி இருந்தாருன்னா, ஐயாவுக்கு ஒரு குரு கிடையாது, ரெண்டு மூணு குரு சேர்ந்து இந்த கலையை கத்துக்கிட்டாரு. இந்த கலை அழியக்கூடாது. அவர் ஐயாவோட எண்ணம் என்னன்னா, இந்த கலை அழியக்கூடாது. அதுக்கு அவர் இருந்த இடம் வரைக்கும், அவர் இருந்த இடத்து வரைக்கும் குவார்டர்ஸ்ல இருந்ததால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்படின்னு போயிருந்தது. அதுக்கப்புறம் குவார்டர்ஸ்ல போன பிறகு வேற ஒரு இடம் தேட வேண்டிய சூழ்நிலை வந்தது. சூழ்நிலை வந்தப்போ தான் சீனசாமியோட அறிமுகத்தால் தான் அதான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னது அந்த போன பற்றி கேட்டதுல கூட உங்களை சொல்லியிருக்கேன். இதுக்கு விதை போட்டவர் வருது சீனசாமி. ஏன்னா அவர் ஒரு சீடராக இருந்திருக்காரு, அப்போ அந்த நேரத்தில் சீடராக இருந்திருக்காரு. இவர் படுற அவஸ்தையை பார்த்துட்டு அவர் கொடுத்தாரு. அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எப்படி வா ஒரே
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.